இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம் வீடு, மூணுமே அட்டாச் பாத்ரூம், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ரூம் வந்து அஞ்சு ரூம் இருக்குது. ஒரு ஸ்டடி ரூமு, ஒரு திங்ஸ் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹால், பெரிய ஹால் உங்களுக்கு வந்துடும். ஒரு டைனிங் ஒன்று வந்துடும். கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன், சிம்னி வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு வென்டிலேஷன் வச்சுருக்காங்க, ஏர் வென்டிலேஷன். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல் வீடு. டைனிங் பெரிய டைனிங் தான். ஒரு வாஷ் பேசன் ஒன்று வச்சுருக்காங்க. வெளியே போகிறதுக்கு ஒரு கதவு இருக்குது. இது வந்து பூஜை ரூமு, கிழக்கு பார்த்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். Full and full cupboard work தான் வீடு. ரூம் வந்து இந்த ரூம் வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு வரும் உங்களுக்கு. ஹீட்ரு ஒன்று வந்துடும். இது வந்து வாஷ் பேசன் வைக்கிற இடம். இது வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். சைடில் இடம் இருக்குது. படிக்கு சைடில் தண்ணி வெளியே போகிறதுக்கான அவுட்லெட் பைப்பும் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இதுவும் பாத்ரூம் அட்டாச்சாக வந்துடும். இதுலேயும் ஒரு ஹீட்ரு வந்துடும் உங்களுக்கு. டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். வீடு வந்து டூப்ளெக்ஸ் மாடலு.
மேலே மட்டும் மூணு ரூம் வரும். அதில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. ரெண்டு ரூம் இருக்குது. அது வந்து ஸ்டடி ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், திங்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டுமே பெரிய பெரிய ரூம் தான். அதே மாதிரி பால்கனி வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு பால்கனி வந்துடும். வீடு வந்து ஃபுல் வென்டிலேஷனோடு தான் இருக்கும். ஓன் யூஸு கட்டின வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழங்காடிக்கு பக்கத்தில் வரும் வீடு. வாடகை வந்து இருபதாயிரரூவா. மொத்தம் அஞ்சு ரூம் வரும். மூணு பெட்ரூமு, ரெண்டு ரூமு வந்து நம்ம யூஸுக்கு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். இதில் வந்து ஹீட்ரு வராது உங்களுக்கு. வீடு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு தான் அடிச்சிருக்காங்க. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து பதினெட்டாயிரரூவா வாங்குவோம். வீட்டோட வாடகை இருபதாயிரரூவா, கமிஷன் வந்து பதினெட்டாயிரரூவா வாங்குவோம். அந்த டோர் வந்து பால்கனி, ரெண்டாவது பால்கனி. இது வந்து ஸ்டோர் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பெரிய ரூமு.